என்னப்பா ஏதோ சொல்லணுண்ணா.
ம் அன்பான நண்பர்களே, அழகு பெண்களே, எல்லோருக்கும் மதிய வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் ரெசிபி, அடுத்த ரெசிபி பிரகாரம் ஆஹ் ரூ- ரூபாஸ்ரீ முத்து, ரூபாஸ்ரீ மித்து மொச்சக்கட்டை கத்திரிக்காய் குழம்பு கொண்டு வர சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மொச்சக்கட்டை கத்திரிக்காய் குழம்பு. இன்னைக்கு அவங்க சொன்ன மெனு பிரகாரம் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நாள் இனி நாளையிலேருந்து அடுத்த வீடியோவில் மெனுஸ் அனுப்பியிருக்காங்க, அது செஞ்சு எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, என்ன வெஜ்ஜு குழம்பு ரெசிபி வைக்கலாங்கிறது அனுப்புங்க. நான் வந்து ரெசிபி வீடியோ வந்துட்டு நான் சமைச்சிட்டே எடுக்க முடியறதில்ல, அதனால தான் அது வீடியோ போட முடியறதில்ல. இன்னிலேருந்து நான் நைட்டு தனியாக இதுக்காகவே ஸ்பெஷலாக எடுத்து விதவிதமா உங்களுக்கு ரெசிபி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அஹ் இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் பிரியாணி. இன்னைக்கு சிக்கன் கிடைக்கல, அதனால சிக்கன் பிரியாணி போடல. பருப்பு சாதம், அரிசி பருப்பு சாதம், அப்புறம் தேங்காய் பால் குஸ்கா, தேங்காய் பால் குஸ்கா, அடுத்தது தயிர் சாதம், அப்புறம் வேர்க்கடலை சாதம், வேர்க்கடலை சாதம், தக்காளி, காளான் பிரியாணி, அப்புறம் இன்னைக்கு ஒயிட் ரைஸ் வந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு. ஏன்னா ரெண்டு மீன் குழம்புங்கிறனால மாத்தி சிக்கன் குழம்பு கேட்டா அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கேன். இனி மாத்தி மாத்தி ஒவ்வொரு நாள் வேற வேற எடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன். கருவாட்டு குழம்பு அதெல்லாம் எடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு அதுதாங்க, இதுதான் எங்களோட மெனு. அது போக ராவல் மீன், ஆஹ் நெய் மீன் இருக்கு. நெய் மீன் ஆம்லேட்டு ஒன் சைடு, அப்புறம் ஹாஃப் பாயில் ஃபுல் பாயில் கலக்கி எல்லாமே இருக்குங்க. குழம்பு தனியாக வேணுங்கிறவங்களும் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வாங்க. எங்க கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல போட்டிருக்கோம், Kurumbapalayam, Coimbatore. Okay, thank you, bye bye.